இன்னொரு காமன் ப்ராப்ளம் constipation, சிக்கல். ஓகே, இப்போ மல சிக்கல்னு ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னு வைப்போம். டாக்டர்ஸ்லாம் 2-3 கேள்வி கேட்பாங்க, நானும் 2-3 கேள்வி கேட்பேன். அப்போ உங்கள் ஸ்கின் எப்படி இருக்குது, ட்ரையாக இருக்கா? கான்ஸ்டிபேஷன்னா என்ன அர்த்தம்? கேஸ்ட்ரிக் மொட்டிலிட்டி சரியா இல்லை. இன்னைக்கு சாப்பிட்றதெல்லாம் டைஜஸ்ட் ஆகி இது பண்ணி அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் வந்து ஒரு நாள்லையோ ஒரு 2-3 நாள்லையோ வெளியேறிடும். ஸோ அது இல்லாமல் நாங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம், நாங்கள் முக்கி தான் போகுது, ரொம்ப ஹார்டாக போகுதுன்னா சம்திங் ராங் வித் the மெட்டபாலிசம்னு அர்த்தம். ஸோ நான் என்ன செய்வேன், கான்ஸ்டிபேஷன் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, தோலெல்லாம் வெடிக்குது, முடியெல்லாம் கொட்டுது அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் தைராய்டு லெவல் எப்படி இருக்குது? நிறைய பேர் சொல்லுவாங்க கரெக்டாக இருக்குது, எப்போ பார்த்தீங்க அது 6 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தோம். அப்படி இல்லை, அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு முன்னாலையாவது பார்த்துருக்கணும். அதுக்கு பின் தைராய்டு லெவல்ஸ் மாறுபடும். எஸ், உங்கள் T3, T4 and TSH எல்லாமே மாறுபடும். ஒரு ஆவரேஜ் வச்சுட்டு தான் இது எல்லாமே கணிக்கப்படுகிறது. அதுவும் ஹாஷிமட்டோஸ் தைராய்டைட்டிஸ் நம்ம ஒரு இந்தியன் டாக்டர் கண்டுபிடிச்சது. இந்தியாவில் அது ரொம்ப அதிகம். இவங்களுடைய thyroid level hyper thyroidism, normal thyroidism and hypo, hyper, normo, இது மூணுக்கும் இடையில மாறிக்கிட்டே இருக்கும். It is an auto immune disease. உங்க பாடியே உங்க தைராய்டு கிளாண்டுக்கு எதிராக வேலை செய்கிறது. ஓகே, ஸோ இது ரொம்ப காமன். இதில் லெவல்ஸ் வேரியிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கிளினிக்கலாக கண்டுபிடிக்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கான்ஸ்டிபேஷன் சொன்னால் அது ஐயோ இவங்களுக்கு பாடியும் வெயிட்டும் கூட இருந்துச்சுன்னா நாங்கள் ஈஸியாக ஹைப்போதைராய்டிசம்னு டயக்னோஸ் பண்ணலாம். ஹார்ட் ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா அப்படி அப்படின்ட்டு இதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது, அதை வச்சு நாங்கள் டயக்னோஸ் பண்ணுவோம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் தான் எல்லாரும் யூஸ் பண்ணுறோம். ஸ்குவாட்டிங் கிடையாது, குத்த வைத்து நம்ம டீஃபிகேஷன் பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் பழைய காலம் ஆயிடுச்சு. எஸ், அதுக்கு பேர் இந்தியன் டாய்லெட்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் எல்லார் வீட்லையும் இப்போ இந்தியன் டாய்லெட் வைக்காங்களா? இல்லை. சிரிப்பாங்க, ஐயோ இதெல்லாம் பேட் அப்படிம்பாங்க. ஓகே, ஸோ ஆனால் அந்த Indian toilet squatting and defecating தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உட்காரும்போது சேர்ல உட்காரும் மாதிரி உட்காரும்போது உங்களுக்கு கஷ்டம் வரும், டீஃபிகேஷன் டிஃபிகல்ட்டாகும், முக்க வேண்டியது இருக்கும். ஈவன் சின்ன குழந்தைகளுக்கு கொண்டு போய் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்கார வச்சு யூரின் போனால் கம்ப்ளீட் எம்டியிங் இருக்காது, பிளாடர் கம்ப்ளீட்டா எம்டி பண்ண முடியாது. ஏன்? பியூபோ ரெக்டாலிஸ்ன்ட்டு ஒரு மசில் இருக்கு, அது டைட் ஆக்கிரும். அது ரிலாக்ஸ் பண்ணாதான் இதெல்லாம் வெளியே ஈஸியாக வெளியே போகும்.
ஸோ என்ன சொல்றாங்க, உங்களுடைய ஹிப் ஜாயிண்டோட உங்க நீ ஜாயிண்ட் மேல இருக்கணும். ஸ்குவாட் பண்ணும்போது அப்படிதான் இருக்கு, ஹிப் ஜாயிண்ட் கீழே இருக்கும், மேல உங்க நீ ஜாயிண்ட் வந்துடும் குத்த வைத்து அமரும் போது. ஆனால் வெஸ்டர்ன் டாய்லெட்ல போகும்போது ஒரே லெவல்ல இருக்கும். காலில் ஊனி, தரையில ஊனி நம்ம உட்காருவோம். நம்ம ஹிப் ஜாயிண்ட்டும் நீ ஜாயிண்ட்டும் ஒன்று போல இருக்கும். கான்ஸ்டிபேஷன் வரும். அந்த பியூபோ ரெக்டாலிஸ் மசில் ரிலாக்ஸ் பண்ணாது. அப்போ நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ கான்ஸ்டிபேஷனுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்காரும் போது பாருங்க, ஹிப் ஜாயிண்டோட நீ ஜாயிண்ட் கீழே போயிடும். அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ரிப்பீட்டடா வருதா? நிறைய பேர் சொல்றீங்க எனக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நிறைய அடிக்கடி வருது, இது கமெண்ட்ஸ்ல வருது. ஸோ நீங்க உட்காரும் முறையை மாற்றி பாருங்கள். அதுக்கு உங்க வெஸ்டர்ன் டாய்லெட் எல்லாம் இடிச்சு தள்ளுங்கன்னு சொல்லலைன்னா உங்களுடைய காலுக்கு அடியில இப்போ ஸ்டூல் ஆன்லைன்ல கிடைக்குது. நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன், கால் மாதிரி காலை ஈஸியா வைத்துக் கொள்கிற மாதிரி ஒரு தரையில இருந்து அட்லீஸ்ட் ஒரு அடியாவது இருக்கணும். அட்லீஸ்ட் 20 சென்டிமீட்டர் கூட இருந்தா கூட போயிரும். உங்களுடைய ஹிப் ஜாயிண்டோட நீ ஜாயிண்ட் மேல போயிரும். கிட்டத்தட்ட ஸ்குவாட்டிங் மாதிரி வரும். அப்போ நீங்க ரிலாக்ஸ்டா, இப்போ லேட்டஸ்ட் டாய்லெட்ஸ் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸே எப்படி டிசைன் பண்றாங்க, பின்னால சாஞ்சு நிம்மதியா உட்கார்ற மாதிரி டாய்லெட் டைமை சீட்ஸை மாற்றி அமைக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்படின்னா நல்லா மோஷன் ஃப்ரீயா போகும். ஊற வைத்த துளசி விதை அல்லது ஷியா சீட்ஸ். நான் துளசி விதைகளை யூஸ் பண்ணுவேன். அது நல்லா பம்முன்னு ஊறிடும். நான் இதெல்லாம் அந்த காலத்துல நாங்க எங்க வீட்டில் வளர்கிற அந்த துளசி விதைகளை நாங்க பல்வேறு வகைகள் இருக்கு அதுல, அதை எல்லாத்தையும் நாங்க வாயில போட்டு சாப்பிட்டு உணர்ந்த விஷயம். ஸோ அது ஒரு நல்ல ஃபைபர். அதை ஊற போட்டு அது ஸ்வெல்லன் ஆகி இருக்கும்போது தண்ணீரை அப்சர்வ் பண்ணி நல்லா அது ஸ்வெல் ஆகும். அப்போ ஈஸியாக வழுக்கிக்கிட்டு அந்த மோஷன் போகும். விளக்கெண்ணெய் அடுத்த ஒரு நல்ல விஷயம். அந்த இடத்துலையும் தடவலாம். ஃபிஷர் அது இது இருந்துச்சுன்னா நிறைய பேர் பைல்ஸு இது இந்த தொந்தரவுகள் இது எல்லாமே prolonged sitting, wrong sitting. So அந்த விளக்கெண்ணெய் அங்கே தடவுறது மூலமாக, இல்லை விளக்கெண்ணெய் முந்தின நாள் நைட்டு கொஞ்சம் சில சொட்டுக்கள் அருந்துவதன் மூலமாகவும் அதை கிளியராக லூப்ரிகண்ட், இமோலியன்ட் ஆக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் வாட்டர். நிறைய பேர் நம்ம என்ன யூஸ் பண்ணுறீங்க, டல்கொலாக்ஸ், ரெக்டல் பெசாரி, ரெக்டஸ்குள்ள என்னத்தெல்லாமோ வைக்கிறீங்க. நம்ம பழமையான காலத்திலிருந்து இந்த வெத்தலை காம்பை சுட்டு அந்த வெத்தலை காம்பை வச்சு அந்த ஏனஸை ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைகளுக்கு மோஷன் போகாமல் இருக்கிறதெல்லாம் உடனே கிளியர் ஆகும். ஓகே, ஸோ சின்ன சின்ன நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸை நீங்கள் படித்துக் கொள்ளணும். நிறைய பேர் என்கிட்ட ஒருத்தர் பெரியவர் வந்தார், எனிமா நான் கொடுத்து கொடுத்தவரை பார்த்தா அவ்வளோ டீஹைட்ரேட்டடாக அவ்வளோ பரிதாபமாக இருக்கார். ஸோ எனிமா கொடுத்து பழகி டெய்லி எனிமா கொடுக்கலன்னா அவருக்கு மோஷன் போகாது. ஐயோ எவ்வளோ வாட்டரை நீங்கள் சேர்த்து வெளியே எடுத்துடுறீங்க, பாடியை பார்த்தாலே தெரியுது டீஹைட்ரேட்டட், ஏஜுக்கு மிஞ்சின அந்த முதுமை, இதெல்லாம் வர்றது. இதெல்லாம் இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ். நான் இன்வேசிவ் ஜென்டிலாக மோஷன் நல்லா போகிறதுக்கு தான் நான் வழி சொல்கிறேன். Okay, and probiotics and prebiotics. ப்ரோபயோட்டிக்ஸ்னா என்னது? ஆக்சுவலாக அந்த கிருமிகள், தயிர், தயிர் சாதம், புளிக்க வைத்த விஷயங்கள், ஃபர்மெண்டட் திங்ஸ், இது எல்லாம் ப்ரோபயோட்டிக்ஸ். நல்ல பாக்டீரியா நிறையா இருக்குது, அப்போ மோஷன் தன்னால் போகும். ப்ரீபயோட்டிக்ஸ்னா என்னது? ஃபைபர். ஃபைபர்ல பல விதமான ஃபைபர் இருக்குது. இந்த துளசி விதையை நம்ம ஊற வைத்து சாப்பிடும்போது அதுக்கு வந்து அது சாலிபிள் ஃபைபர் ஆகுது. நான் சாலிபிள் ஃபைபர்ஸும் இருக்குது. ஸோ அந்த ஃபைபர் கண்டென்ட்டை நீங்கள் கூட்டுறது மூலமாக உடம்பில் உள்ள அந்த மைக்ரோபயோம் ஹெல்ப் பண்ணுறீங்க. அதுக்கு சப்ளிமெண்ட்ஸும் இருக்குது, நீங்கள் நேச்சுரலாகவும் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கீரைகள், கீரை நல்லா சாப்பிடலாம். சில கீரைகள் சிலருக்கு, முருங்கை கீரை சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் கொடுக்கும். ஆனால் அது முருங்கை கீரை இப்போல்லாம் பவுடர் பண்ணி அதை கேப்சியூலாக விற்கிறாங்க. அவ்வளோ அது காஸ்ட்லி ஆயிடுச்சு. நம்ம தான் அதை ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறோம். ஸோ முருங்கை கீரை ஹேஸ் இன்ஃபினிட் குட் வேல்யூ. அதை நீங்கள் சூப்பாக கூட செஞ்சு சாப்பிடுங்க. அதோடைய அந்த தண்டுகளெல்லாம் வெட்டி போட்டு சூப் செய்யுங்க. நீங்கள் வெஜிடேரியன்னா இதெல்லாம் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் மூவ்மெண்ட். கான்ஸ்டிபேஷன் ஆகுது, கான்ஸ்டிபேஷன் ஆகுது எதுக்கு? உட்கார்ந்த இடத்துலயே மணிக்கணக்காக உட்கார்ந்துருக்குது, அசைவே கொடுக்கறது கிடையாது. பவல் மூவ் பண்ணாதான் வெளியே போகும். நீங்கள் சாப்பிட்டது அப்படியே ட்ராவல் பண்ணி குடலெல்லாம் சுற்றி வந்து கடைசியில் வெளியேறணும்னா பவல் மூவ்மெண்ட் நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்? உங்கள் உடல் மூவ் பண்ணும். எஸ், நடக்கணும், அசையணும். உட்கார்ந்த இடத்துலயே உட்காந்துட்டு எனக்கு கான்ஸ்டிபேஷன்னா என்ன செய்ய முடியும்? ஓகே, ஸோ these simple விஷயங்களை யூஸ் பண்ணி கான்ஸ்டிபேஷன்ல இருந்து வெளியே வந்துடலாம். ஓகே.